மேஷ ராசிக்கு மே 2025 மே 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரு வந்து 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடம் மிதுனத்துக்கு போகிறார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு பெயர்ச்சி பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். மே மாதம் பார்த்தீங்கன்னா அதிக பெயர்ச்சிகள் உண்டு. அதே சமயத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் நடக்குது. எப்போன்னு கேட்டிங்கன்னா மே 19ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகி ஒரு 5 நாட்கள் 4 நாட்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சியும் நடக்குது. அது பார்த்தீங்கன்னா 6இல் இருந்த கேது 5ஆம் இடத்துக்கும் 12இல் இருந்த ராகு 11ஆம் இடத்துக்கும் ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக ராகு கேது பெயர்ச்சியும் உண்டு. கான்சன்ட்ரேஷன் இஷ்யூ, கவன கோளாறுகள்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு இருந்த அந்த புதன் மே 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இடம் பெயர்ந்து மேஷத்துக்கே வரார். ஸோ ராசிக்குள்ளேயே புதன் வர்றது தப்பில்லை. அதே சமயத்தில் மே 23ஆம் தேதி அவர் ரிஷபத்துக்கே போகிறார், அதுக்கு பிடித்த சுக்கிரனோட வீட்டில். ஸோ முதல் ஒரு வாரம் வந்து மே மாதம் வந்து ஒரு சுமாரான பலன்கள் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும்.